Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் நடித்த படங்களை வந்து சன் டிவி டெலிகாஸ்ட் உரிமம் வாங்கின படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறாங்க. ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, 10 படங்களை வந்து டெலிகாஸ்ட் உரிமம் வாங்கியிருக்கிறாங்க நம்ம சன் டிவி எஸ்கே மூவியை. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எஸ்கே நடித்த படங்களை சன் டிவி டெலிகாஸ்ட் உரிமம் 10 படங்களை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 27வது வயசில் ரிலீஸ் ஆன 3 படம் தாங்க. 3 படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தில் தனுஷ் நடித்தாலும் நம்ம எஸ்கே வந்து சப்போர்ட்டிங் ஆக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டாக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ரெண்டாவது படமாக பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 27வது வயசில் ரிலீஸ் ஆன மனங்கொத்தி பறவை படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை எழில் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம ஆத்மியா ராஜன் வந்து கதாநாயகி ஜோடிசன் நடிச்சுக்காப்ல. இல்லை கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சு இது ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட் படமாக அமைஞ்சிருக்கு நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. இந்த படத்துக்கு இசை வந்து டி இமான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதையும் சூப்பர், பாட்டும் சூப்பருங்க. இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் சன் டிவியில் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படமாக 2015ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 30வது வயசில் காக்கி சட்டை படம் தான். காக்கி சட்டை படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இதில் எஸ் ஆர் துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் ஸ்ரீதிவ்யா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து மதிமாறன் ரத்தினவேல் அப்படிங்கிற கேரக்டரில் போலீஸ் கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள படமும் ஹிட்டு, பாட்டும் ஹிட்டுங்க. இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் சன் டிவியில் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படமாக 2018ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 33வது வயசில் சீமராஜா படம் தாங்க. சீமராஜா படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சமந்தா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் சீமராஜா கடம்பவேல் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் ஹிட்டுங்க. இந்த படத்தை எத்தனை முறை சன் டிவியில் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது படமாக 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமை தான் வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை எம் ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நயன்தாரா கதாநாயகன் நடிச்சுக்காப்ல. இதில் மனோகர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஹிப்ஹாப் தமிழில் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது படமாக 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் நம்ம வீட்டு பிள்ளை படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக வந்து அனு இமானுவேல் கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் ஐஸ்வர்யா ராஜேஷும் கூட சேர்ந்து நடிச்சுக்காப்ல தங்கச்சி கேரக்டரில். இதில் நம்ம சிவகார்த்திகேயன் அனுப்பொன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்ல, ஒரு அண்ணன் கேரக்டரில். இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் செம சூப்பருங்க, பாட்டும் செம சூப்பருங்க. இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் சன் டிவியில் பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏழாவது படமாக 2019ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 34வது வயசில் ஹீரோ படங்க. ஹீரோ படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை கல்யாணி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் சக்தி சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படமாக 2021ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 36வது வயசில் டாக்டர் படம் தாங்க. டாக்டர் படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை டேரக்டர் நெல்சன் திலீப் குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பிரியங்கா அருண்மோகன் வந்து கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் டாக்டர் வருண் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் ஹிட்டுங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை சன் டிவியில் எத்தனை முறை பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது படமாக 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் ரிலீஸ் ஆன மாவீரன் படம் தாங்க. மாவீரன் படத்தை டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமம் வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை டேரக்டர் மடோனா அஸ்வின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் அதிதி சங்கர் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இதில் சத்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து பரத் சங்கர் வந்து இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பத்தாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். பத்தாவது படம் 2024ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 39வது வயசில் ரிலீஸ் ஆன அயலன் படம் தாங்க. அயலன் படத்தை சன் டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ரவிக்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியை வந்து ரகுல் பிரீத்தி சிங் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு ஏஆர் வந்து இசையமைச்சுக்காப்புல. இந்த 10 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தை அதிக முறை சன் டிவியில் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.